உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் thumbnail எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ thumbnail கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Thumbnail மட்டும் இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் அதை பண்ணலாம். கேன்வான்ற ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் வந்து நிறைய பேர் ஃபோட்டோஷாப் தெரியாது. ஸோ டிசைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காக எம்எஸ் பெயிண்டில் ஃப்ரீயாக சிம்பிளாக எப்படி நம்ம வந்து thumbnail குவாலிட்டியாக டிசைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ms paint கொடுங்க. ms paintனு கொடுத்த உடனே வந்து உங்களுக்கு paint ஓப்பன் ஆகிடும். பெயிண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசைஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா பிக்சல் சைஸ் வந்து நம்ம செட் பண்ணிக்கணும் இல்லையா, அதுக்காக பிக்சல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பிக்சல் ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் வெர்டிக்கல்ன்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சைஸ் என்னவோ அந்த சைஸ் கொடுத்துங்க. இந்த thumbnail சைஸ் வந்து நான் கரெக்டாக கொடுத்துட்டேன். 1280 720 கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துட்டேன். ஓகேன்னு கொடுத்த உடனே அந்த பேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இது கீழே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம், இல்லை வந்து குறைச்சி உங்கள் வியூக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ இதுதாங்க நான் இப்போ க்ரியேட் பண்ணியிருக்கேன் அந்த சைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பேக்ரவுண்ட் கலர் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அதுக்காக போய்ட்டு நான் பேக்ரவுண்ட் வந்து செட் பண்ணுறேன். பேக்ரவுண்ட் வந்து எனக்கு பிளாக் கலரில் வேணும். ஸோ பிளாக் கலர் செட் பண்ணிவிட்டு அந்த ஃபில் வித் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஃபில் வித் ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து இது பேக்ரவுண்ட் கலர் வந்து ஃபில் ஆகிடும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுறேன், பேக்ரவுண்ட் கலர் வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் என்னுடைய பேக்ரவுண்ட் கலர். ஸோ இப்போ வந்து எனக்கு என்ன வேணும்னா ஒரு இமேஜ் எனக்கு ஒரு வேணும். ஸோ இமேஜை வந்து நான் போய் எடுக்கலான்னு போகிறேன். ஸோ ms paint image வந்து மேக்ஸிமம் அது என்னான்னு இருக்கான்னு நினைக்கிறேன், நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ ms paint வந்து மேக்ஸிமம் இருக்கா. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், வெப்சைட்டில் போய்ட்டு ms paint அப்படின்னு கொடுக்குறேன். ms paintனு கொடுத்தோன்னா அதோட இமேஜஸ்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இதில் வந்து எல்லாமே காப்பிரைட் இமேஜஸ் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம டூல் ஆப்ஷனில் போய்ட்டு என்ன பண்ணோம்னா ரீயூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது யூஸ் பண்ணி தான் வந்து நம்மளுக்கு தேவையான paint வந்து ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணா போய் பாருங்கள். டூல்ஸில் போய்ட்டு யூசேஜ் ரைட்ஸில் போய்ட்டு லேபிள் ஃபார் ரீயூஸ் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து நான் காப்பிரைட் இமேஜஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். அது உள்ள போய்ட்டு ms paint first இமேஜே வந்திருக்கு பாருங்கள். அதை வந்து நான் கிளிக் பண்ணிவிட்டு ரைட்டில் சேவ் இமேஜஸ் கொடுத்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் ஒன் கொடுத்தோன்னா பேஜ் வந்து சேவ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து அந்த இமேஜ் வந்து ஓப்பன் பண்ணோம். பேஸ்ட்டில் போய்ட்டு பேஸ்ட் ஃபார்ம் வந்து கொடுத்த உடனே நான் எங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கனோ அந்த பேஜில் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே இங்கே வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த பேஜை வந்து நம்ம கொஞ்சம் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மேக்ஸிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த அளவுக்கு போதும். நான் மேக்ஸிமைஸ் பண்ணிட்டேன். ட்ராக் பண்ண கரெக்டான பொசிஷனில் எடுத்துன்னு வச்சுக்கிறேன்.
ஓகே, இந்த பொசிஷன் வச்ச உடனே வெளியே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த செலக்ட் சுற்றி செலக்டாக இருக்குது அந்த ஆப்ஷன் வந்து. அடுத்து வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ரெக்டாங்கிளாக இருக்க அந்த கிராப் பண்ணுற ஆப்ஷனை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே ட்ராக் பண்ண போகிறேன். ரெக்டாங்கிளாக வந்து கட் பண்ண போகிறேன். ரெக்டாங்கிளாக கட் பண்ணிட்ட பிறகு அதை கொஞ்சம் அப்படி ட்ராக் பண்ணி இழுத்தோம்னா போதும். ஸோ அந்த இடம் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு கலர் கொடுத்துக்கலாம். போயிட்டு நான் எல்லோ கலர் கொடுக்குறேன். எல்லோ கலர் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில் வித் கலர்ன்ற ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கலர் வந்து நான் ஃபில் பண்ண போகிறேன். ஓகே, ஃபில் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணலாம்னா, இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் வந்து அலைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், டெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்ட பிறகு இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக செலக்ட் பண்ணோம். ஸோ வந்து நான் க்ரியேட் குவாலிட்டி அப்படின்னு கொடுக்குறேன். க்ரியேட் குவாலிட்டின்னு கொடுத்துட்டு கரெக்டாக வந்து ரெண்டு பக்கம் ட்ராக் பண்ணிவிட்டு அந்த கலருக்குள்ளேயே வர மாதிரி கரெக்டாக ட்ராக் பண்ணி செட் பண்ணிக்கலாம். வேணும்னா வந்து நீங்கள் வந்து போயிட்டு அந்த சைஸ் இருக்குங்களா, சைஸ் ஆப்ஷன் கொடுத்து கூட நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அலைன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் சைஸ் கரெக்டாக கொடுத்து அலைன் பண்ணிவிட்டு ஓகே செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் வந்து வேறு youtube அப்படின்ட்டு கொடுக்குறேன். அதுக்கு வந்து பேக்ரவுண்ட் கலர் வெறும் ஒயிட்னு கொடுக்க போகிறேன். பட் இந்த ஒரு டெக்ஸ்ட் கட் பண்ண போகிறது கிடையாது, டேரெக்டாக கொடுத்துட்றேன் youtube அப்படின்ட்டு. ஸோ இது சைஸ் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால சைஸ் அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றி வச்சுக்கிறேன். 48ன்னு கொடுத்துக்கலாம். youtube அப்படி டைப் பண்ணிவிட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் ட்ராக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இது செட் ஆகிடுச்சு. கரெக்டாக வந்து youtube அந்த கரெக்டாக அலைன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து வேறு ஏதாவது டைப் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இதே மாதிரி வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் வந்து நான் வந்து அந்த இடத்துல கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ப்ளூ கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். கீழே டெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். thumbnail அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண போகிறேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் NAIL thumbnail கொடுத்துட்டு கரெக்டாக வந்து இந்த டெக்ஸ்ட் வந்து அலைன் பண்ணிக்கிறேன். ஓகே, அதுவும் thumbnail அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது வந்து நான் செலக்ட் பண்ணி கீழே வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் கிராப் ஆப்ஷன் கொடுத்து கீழே வந்து அது வேறு கட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அலைன் பண்ண நல்லாயிருக்கும். ஸோ அந்த இடம் வேறு செலக்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதுக்கு பேக்ரவுண்ட் கலர் என்ன கொடுக்கலாம்னு பார்த்தா, ஓகே இதே ப்ளூ கொடுத்துட்றேன். ப்ளூ கொடுத்து செலக்ட் பண்ணிட்டேன். இது மேலே வந்து டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம்.
So must to watch video அப்படின்னு கொடுக்க போகிறேன். மஸ்ட் வாட்ச் வீடியோன்னு கொடுக்கலாம். வீடியோ VIDO must watch வீடியோன்னு கொடுத்துட்றேன். ஓகே, இதை அலைன் பண்ணி வச்சுக்கலாம். சைஸ் கொடுத்து அலைன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா வந்து அவங்க கண்டிப்பாக வந்து பார்க்குறதுக்காக கொஞ்சம் முயற்சியாவது எடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மஸ்ட் வாட்ச் வீடியோ இது மாதிரிலாம் கொடுக்குறோம். ஸோ இது வந்து கம்பல்சரி இல்லை, பட் கொடுத்தோம்னா நம்ம அலைன்மெண்ட் பண்ணுறதுக்கும் அவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஏதோ முக்கியமான வீடியோ போல் அப்படின்னு நினச்சி வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மஸ்ட் வாட்ச் வீடியோன்னு கொடுக்குறேன். அதுக்கு ரெட் கலர்னு கொடுத்துருக்கேன். ஸோ கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு இமேஜ் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பேஸ்ட்டில் போய்ட்டு பேஸ்ட் ஃபார்ம்னு கொடுக்கலாம். பேஸ்ட் ஃபார்ம் கொடுத்துட்டு நான் அங்கே youtube வந்துட்டு ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த இமேஜ் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இமேஜ் தர்றேன். ஓகே, இமேஜ் இருக்குது, செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஓப்பன் கொடுத்தோம்னா இங்கே வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்ட பிறகு அதை அப்படியே ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கீழே வைக்கிறேன். ஸோ அது சைஸ் வந்து கரெக்டாக வந்து நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மார்ஜின் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஓகே, இதுக்கப்புறம் லைக்ன்ற ஒரு இன்னொரு இமேஜ் இருக்குது. ஸோ அதுவும் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இமேஜ் இருக்குது, இங்கே இருக்குது. டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ட்ராக் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அதுவும் கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 75% வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது கீழே வந்து நம்ம கொஞ்சம் ட்ராக் பண்ணிவிட்டு அதே மாதிரி வேறு ஏதாவது கலர், பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துட்டு வேறு ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பேக்ரவுண்ட் கலர் வந்து என்ன கலர் கொடுக்கலாம்? ஸோ எல்லோவே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லோ கொடுத்துட்டேன். எல்லோ கொடுத்துட்டு பிறகு அதுக்கும் டெக்ஸ்ட் பண்ணிக்கிறேன். டெக்ஸ்ட் கொடுத்து அலைன் பண்ணிக்கலாம். அலைன் பண்ணால் தான் கரெக்டாக வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நிற்கும். ஓகே, இப்போ இதுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். ms paint, ஏன்னா மேலே வந்து நம்ம இமேஜ் கொடுத்துருக்கீங்களா, ஸோ ms paintன்னு தெரியணுன்றதுக்காக கீழே வந்து நான் டைப் பண்ணுறேன். ms paintன்னு கொடுத்துட்டு அலைன் பண்ணிக்கலாம். ஓகே, அலைன் பண்ணிட்டேன். கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ வெளியே கிளிக் பண்ணிட்டோம்னா அது போயிடும். ஸோ இப்போ இன்னொரு ஐடியா என்ன இருக்கான்னா, இப்போ ms paint நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கோம். உள்ளே இருக்க அந்த டெக்ஸ்ட் இமேஜ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு இமேஜ் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ என்ன இமேஜ் வைக்கலாம் பார்த்தோன்னா, இதுக்காக ஒரு thumbnail ஏற்கனவே வந்து வேறு வீடியோக்கு க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த thumbnail எடுத்து வந்து செலக்ட் பண்ணி இதுக்கு வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பேஸ்ட்டில் போய்ட்டு பேஸ்ட் ஃபார்ம்னு செலக்ட் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே ஒரு இமேஜ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த இமேஜ் எடுத்துகிட்டு வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே வந்து செட் ஆகிற மாதிரி வந்து நான் செட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ கரெக்டாக இந்த சைஸ் அலைன் பண்ணிவிட்டு அந்த ஒயிட்டுக்குள்ளேயே டெக்ஸ்ட் இருக்குல்ல, அந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளேயே அமைகிற மாதிரி வந்து நான் அப்படி ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிடறேன்.
ஓகே, இப்போ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பட் ஒரு சின்ன ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஏதாவது ஒரு இமேஜ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் போயிட்டு மறுபடியும் போயிட்டு ஒரு பேஸ்ட் ஃபார்மில் போயிட்டு அந்த கூகுள் இமேஜ் வச்சுருக்கு இல்லைங்களா, ரவுண்ட் ஷேப்பு, அதை எடுத்துகிட்டு வந்து வந்து செட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக அதை செலக்ட் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்து ட்ராக் பண்ணி வைக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ தேவையான சைஸ் வந்து அலைன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 99% வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதாங்க thumbnail க்ரியேட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி குவாலிட்டியான நீங்கள் thumbnail க்ரியேட் பண்ணோம்னா இந்த வீடியோ மஸ்ட் வாட்ச் வீடியோ அப்படின்னு கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.